இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இரு இஸ்ராயலின் வழித்தோன்றல்களே, நாளும் நான் உங்களுக்கு வழங்கியிருந்த என் அருட்கொடையையும் உங்களை நான் உலகத்தார் அனைவரிலும் மேன்மையாக்கி வைத்திருந்ததையும் நினைவு கூறுங்கள். அல்லாஹ் இங்க என்ன சொல்றான் பனி இஸ்ராயல்களை, நான் உங்களுக்கு அருட்கொடை வழங்கியிருந்தேன், உங்களை நான் உலகத்தார் அனைவரிலும் மேன்மையாக்கி வைத்திருந்ததையும் நினைவு கூறுங்கள். உலகத்தார் எல்லாரை விட உங்களை மேன்மையாக்கினேன். இது என்ன மேன்மை? அப்போ இந்த இவங்க சொல்றாங்களா, யாரு? பிராமணர்கள், பிராமணர்கள் ஐயர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க உயர்ந்த படைப்பு. அவங்க என்ன சொல்றாங்க, நம்மளை செஞ்சதை நம்மளை செஞ்சதே சூப்பராக செஞ்சிட்டான், நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல், மற்றவங்களாம் செகண்ட் குவாலிட்டி மெட்டீரியல். வெள்ளைக்காரன் என்னங்கிறான், நாங்கள் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியலுங்கிறான். அதனால தான் கலர் இப்படி இருக்கு, ப்ரௌன் இருக்கா அது செகண்ட் கிரேடு, கருப்பு இருக்கா அது தேர்டு கிரேடு, அது அது குரங்காவே இருக்குங்கிறான். நாங்கள் தான் மனுஷன், குரங்குலேருந்து நாங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகி மூணு லெவல் தாண்டி வந்துட்டோம், நீங்கள் இன்னும் ஃபர்ஸ்ட் லெவலில் இருக்கீங்கிறான். அதே மாதிரி இவங்க என்னங்கிறாங்க, பிராமணர்கள் நாங்கள் வந்து மேலானவர்கள் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் என்ன சொல்கிறான், பனி இஸ்ராயல்கள் மேலானவர்கள்ங்கிறானா. அப்போ இந்த மேன்மை எப்படி பிறப்பின் அடிப்படையில் கிடைக்கிற மேன்மையா அல்லது எந்த அடிப்படையில் கிடைக்கிற மேன்மை? எந்த அடிப்படைன்னா அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை பெற்றவர்கள், உலகத்திற்கு கிளாஸ் லீடராக தேர்வு செய்யப்பட்டவர்கள், உலகமே உங்களை பார்த்து பாடம் கற்றுக்கணும் அப்படிங்கிறது. அப்போ இப்போ நீ அணி இவங்க என்ன ஆயிட்டாங்க, உலகமே இவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு ஆயிட்டாங்க. அந்த உமர் சீரீஸில் ஒரு காட்சி வரும்ல, பேரிச்சம்பழத்தை வச்சு ஏமாத்துறது யார் பண்ணுறா? யூதன் பண்ணுறான்ல. அழுகுன பேரிச்சம்பழத்தை கீழே வச்சுட்டு நல்ல பேரிச்சம்பழத்தை மேலே வச்சுட்டு மதீனாவில் இருக்கிற ஒருத்தனை ஏமாற்றி வித்துறான்ல, மக்காவாசி ஒருத்தனை. அதுக்கப்புறம் மக்கா காஃபிர் அவர் ஆமீர் பின் சுஹேல், அவர் சுஹேல் வரார்ல, அம்ரு பின் சுஹேல், அவர் என்ன அவர் எப்படி நடந்துக்கிறாரு? கண்ணியமாக நடந்துக்கிட்டு அந்த அழுகுன பேரிச்சம்பழத்துக்கும் சரி போ பரவாயில்ல போ, நான் காசு தரேன், நீ எங்கள் ஊருக்காரன் மேலே வந்து நீ இது மாதிரி பேசக்கூடாதுன்ட்டு இவருக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்தில் நஷ்டத்தை இவர் எடுத்துக்கிறாரு. காசுக்காக இவர் கொஞ்சமாவது சொரணையோடு நடந்துக்கிறாரு, காசுக்காக இவங்க சொரணையே இல்லாமல் நடக்கிறாங்க. யாரு? பனி இஸ்ராயல். அப்போ எந்த அளவுக்கு இவங்க தரம் தாழ்ந்துருச்சு பாத்தியா? அப்போ இவங்க வந்து அல்லாஹ் மேன்மையாக்குனது பிறப்பின் அடிப்படையில் இல்லை, ஏதோ இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள், இப்ராஹிம் நபியுடைய வா அந்த நசில், அவங்களுடைய ரத்தத்தை சேர்ந்தவர்கள். அப்போ அந்த ஃபேமிலிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கிரேடு அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படி கிடையாது. அந்த ஃபேமிலியை அல்லாஹ் விரும்புகிறாங்கிறது உண்மை. அதனால தான் நம்மளும் என்னெல்லாம் சொல்கிறான், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் கமா சல்லைதா அலா இப்ராஹிம. இப்ராஹிமுக்கு எப்படி அருள் புரிந்தோயோ அது மாதிரி ரசூல்லாவுடைய குடும்பத்திற்கும் அருள் புரியுன்னு அல்லாஹ் கேட்க வைக்கிறான். அந்த அளவுக்கு இப்ராஹிம் நபியுடைய வம்சத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. ஆனால் அந்த சிறப்பு எப்படிப்பட்டது அப்படின்னா ஒழுக்கத்தினால் வந்த சிறப்பு, அல்லாஹ்வுடைய தீனை சுமந்ததால் வந்த சிறப்பு. இந்த சிறப்பு வந்து அல்லாஹ் இங்க என்ன சொல்றான், உலகத்தார் அனைவரிலும் மேன்மையாக்கி வைத்தோம்னா சொன்னல, உலகம் இப்படி இப்படி இயங்குது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நான் சொன்னல, பனி இஸ்ராயல்கள் என்ட்ரி ஆன உடனே உலகம் வந்து இப்படி இப்படி இயங்குது. ஒவ்வொரு கட்டத்தில் அல்லாஹ் நபிமார்களை அனுப்புனா, ஒரு கட்டத்தில் ம எல்லா ஊர்களில் நபிமாரையும் கட் பண்ணிட்டு இப்ராஹிம் நபிக்கு அப்புறம் வெறும் அந்த பகுதியில் மட்டும்தான் இறை தூதர்கள், அதுவும் அவங்களுடைய வாரிசுகள்ல இருந்து மட்டும்தான் இறை தூதர்கள். ஏன் அப்படி பண்ண அப்படின்னா, அங்கே ஒருத்தன் வாழ்ந்து காமிச்சாலே போதும், உலகத்துக்கு அது பரவிடும். சும்மா எல்லா ஊர்லேயும் நபி அனுப்ப வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் முடிவு எடுக்கிறான்.